இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், whatsapp தன்னோட புதிய அப்டேட்டான group audio call வசதியை testing பண்ணிக்கிட்டு வர்றாங்க. ஸோ அது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். whatsapp messenger application பல புதிய அப்டேட்களை அறிமுகம் செய்ய திட்டம் போட்டிருக்காங்க. ஸோ அதில் முதலாவதாக இடம்பெற போவது group audio call வசதி தான். இந்த group audio call வசதியை ஐபோன்களில் மட்டும் பீட்டா எனப்படுற சோதனை முறையில் சில வாடிக்கையாளர்களுக்கு மட்டும் இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல தான் ஆண்ட்ராய்டு பீட்டா வாடிக்கையாளர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னா, இதில் உள்ள எல்லா சேட்டுகளையும் நம்ம செலக்ட் ஆல் செய்யற வசதி இருக்கு. ஸோ இதன் மூலமா பல மெசேஜ்களை நம்ம ரொம்ப லேசாவே படிச்சு முடிச்சிடலாம். இது தவிர சோதனை முறையில இருக்கிற இந்த whatsapp group audio call வசதி ரொம்ப சீக்கிரமாகவே பயன்பாட்டாளர்களுக்கு வரும் அப்படின்னு whatsapp சொல்லியிருக்காங்க. இது தவிர சோதனை முறையில இருக்கிற இந்த whatsapp group audio call வசதி ரொம்ப சீக்கிரமாகவே பயன்பாட்டாளர்களுக்கு கண்டிப்பா வரும் அப்படின்னு whatsapp சொல்லியிருக்காங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.